அதாவது தௌஹீத் ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்தை, போலீஸ, அதிகார வர்க்கத்தை கண்டிச்சு தைரியமா பல ஆர்ப்பாட்டங்கள்லாம் செய்றீங்க. ஆனா பல ஊர்கள்ல வந்து பகிரங்கமா மௌலுது ஓதுறாங்க, பள்ளிவாசல்ல மைக்க போட்டுட்டு ஓதுறாங்க. இதையும் போய் நீங்க எதிர்க்கிறது இல்ல அப்படின்னு கேட்கறாங்க. அதாவது மௌலுதை பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்க்கலன்னு சொன்ன முத ஆளு நீங்க தான். வணக்குதா? இன்னைக்கு நம்மளை அவர்கள் எதிர்ப்பதற்கு காரணமே என்ன? இவங்க மௌலுதை எதிர்க்கிறாங்கன்னு தான் எங்களை எதிர்க்கிறாங்க. எங்களை ஜமாத்தார்கள், உலமாக்கள் எல்லாருமே தௌஹீத் ஜமாத்துக்கு எதிராக நிக்கிறது காரணமே இவங்க மௌலுதை எதிர்க்கிறாங்க. இப்ப நாங்கள் மௌலுதை எதிர்க்கிறோம் என்பது உலகத்துக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனா எதிர்க்குதல்னா என்ன விவரம் அது புரிஞ்சுக்கணும். எதிர்க்குதல் என்பது அரசாங்கத்தை எதிர்க்குதல் என்பது ஒரு வகை, அதுக்கு போராட்டத்தை பயன்படுத்தலாம். மக்கள் தீமை செய்யும் பொழுது போய் பள்ளிவாசல்ல போராட்டமா பண்ணணும், அது வர்றவன வராம ஆக்கிவிடும். மக்கள் ஒரு தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா விளக்கம் தான் கொடுக்க முடியும். சீடி போடுவோம், பயான் போடுவோம், நோட்டீஸ் போடுவோம், சுபான பொழுது ஆய்வுன்னு புஸ்தகம் போடுவோம், சுபான பொழுதும் சூடான நரகமும் என்ன செய்வோம், நோட்டீஸ் போடுவோம், சீடி போடுவோம், டிவியில எம்எம் டிவியில என்ன செய்வோம், நிகழ்ச்சியை ஒளிபரப்புவோம். அதன் மூலமாக அதனுடைய தீமைகள் என்ன செய்வோம், விளக்குவோம். மௌலுதுங்கிறது சாதாரண ஒரு தீமை கிடையாது. நம்ம விளங்காம அரபு மொழியில இருக்குன்னு நம்ம என்ன செய்யறோம், படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன்ல, ஒரு மனிதனை நிரந்தர நரகத்துல கொண்டே சேர்த்துரும் அந்த மாதிரி கருத்துக்கள் எல்லாம் மௌலுதுல இருக்கிறது. நமக்கு அரபியில இருக்கிறனால நமக்கு தெரியல. மௌலுது வந்து தமிழ் மொழியில எழுதி வச்சிருந்தான்னு வைங்க, அன்னைக்கே நீங்க எல்லாம் எதிர்த்திருப்பீங்க. அது அரபு மொழியில இருக்க அர்த்தம் தெரியல, அஜர்த்துமார்கள் வேணும்னு மறைக்கிறாங்க. அதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, அப்துல் காதிர் ஜீலானிய, சாகுல் ஹமீத, ஏர்வாடி இப்ராஹிம் சாஹிப, இவங்களை எல்லாம் அல்லாஹ்வுக்கு மேல வச்சு பாராட்டுறாங்க. அந்த மௌலுதுடைய பாட்டுல என்ன வருதுன்னா, அவங்களாம் அல்லாஹ்வுக்கு மேல, அல்லாஹ்வுக்கு ஈக்குவல், அல்லாஹ்வுக்கு சமம் என்று சொல்லக்கூடிய வகையில பல வரிகள் அதுல இருக்கிறது. அந்த மாதிரியான ஒரு காரியத்தை செஞ்சா நிரந்தர நரகத்துக்கு போயிருவீங்க என்று சொல்லி நம்ம என்ன செய்யறோம், பிரச்சாரம் பண்ணுகிறோம். கடுமையான முறையில் அந்த அந்த கொள்கைகளை கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். அதனால நாங்க எதிர்க்கலன்னு கிடையாது. என்ன செய்ய மாட்டோம், ஜமாத்துக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டோம். ஆர்ப்பாட்டம் அரசாங்கத்துக்கு தான் பண்ணணும். அரசாங்கத்துனா ஆர்ப்பாட்டம் தான் பயப்படுவாங்க. ஜமாத்தார்கள் என்ன செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு உண்மையை விளங்க வைக்கிற நம்ம கடமை. இன்னும் சொல்ல போனா இப்ப வந்திருக்கிறவங்க மௌலுது வேணான்னு சொல்லக்கூடிய சகோதரர்கள் பல பேரும் மௌலுது ஓதுன ஆட்கள் தான். வந்திருக்கிற மக்கள்ல முக்காவாசி பேர் மௌலுது ஓதமா இல்லையா, நானே ஓதிருக்கிறேனே. அப்ப இந்த மௌலுது என்பது எல்லாரும் ஓதுன ஆட்கள் தான். அதனால வந்து நம்ம எப்படி விளங்கி வந்தோம், நம்ம விளங்கி வந்த மாதிரி மற்ற சகோதரர்கள் விளங்கி வந்துருவாங்க அப்படின்னு நம்ம நினைத்தால் நம்ம விளக்கம் தான் கொடுக்கணும். ஜமாத்தாரை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் என்ன செய்யக்கூடாது. பள்ளிவாசல்ல ஓதுறாங்கன்னா அதுக்கு மாக்கு ஒரு கூட்டத்தை போட்டு இப்படிலாம் ஓதுறீங்களே சரியா, இது ஆதரவு தெரிவிக்கலாமா, இது காசு கொடுக்கலாமா, இப்படியான ஒரு பாவத்துல பங்கேற்கலாமான்னு கேட்டோம்னு சொன்னா ஒண்ணு ஒன்னா ரெண்டு மூணா நாலா என்ன செய்வாங்க, திருந்தி வருவாங்க. அப்படித்தான் நாங்க எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்கிறோம். போராட்ட ஆர்ப்பாட்டங்கிறது கவர்மெண்ட்டுக்கு எதிராக மட்டும்தான் செய்வோம், மக்களுக்கு எதிராக என்ன செய்ய மாட்டோம், போராட்டங்கள் பண்ண மாட்டோம்.